விசாரணையின் பேரில் அழைத்து செல்லப்பட்டவர் உயிரிழப்பு. காணாமல் போன ராணுவ ஆயுதங்கள், ஜனாதிபதி வெளியிட்ட அதிர்ச்சி தகவல். எனக்கு எதுவும் தெரியாது, சிஐடியிடம் கைவிரித்த கோட்டபாய. யாழ் நகைக்கடை கொள்ளை விவகாரம், ராணுவ புலனாய்வை சேர்ந்தோர் கைது. வாகன இறக்குமதி, ஜனாதிபதி anura வெளியிட்ட மகிழ்ச்சி தகவல்.
தொடர்வன விரிவான செய்திகள்.
வல்வெட்டித்துறை போலீசாரால் விசாரணைக்கு அழைத்து செல்லப்பட்டவர் போலீஸ் நிலையத்தில் உயிரிழந்துள்ள சம்பவம் அப்பகுதி மக்களிடையே பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. குறித்த நபர் நேற்று முன்தினம் சனிக்கிழமை பருத்தித்துறை நகர் பகுதியில் மதுபோதையில் நின்ற தருணம் நபருக்கு எதிராக பிடியாணை உள்ளதாக கூறி விசாரணை செய்ய வல்வெட்டித்துறை போலீசாரால் விசாரணையின் பெயரில் போலீஸ் நிலையத்திற்கு அழைத்து செல்லப்பட்டுள்ளார். இவ்வாறு அழைத்து செல்லப்பட்டவர் வல்வெட்டித்துறை போலீஸ் நிலையத்தில் உயிரிழந்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. 49 வயது குடும்பஸ்தரான சந்திரகுமார் சந்திரபாலன் என்பவரே குறித்த சம்பவத்தில் உயிரிழந்துள்ளார். குறித்த நபர் இரவு உயிரிழந்த நிலையில் வல்வெட்டித்துறை ஊரணி வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டு பிரேத பரிசோதனைக்காக அங்கிருந்து பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலைக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. உடற்கூற்று பரிசோதனையில் மேலதிக தகவல்கள் பெற வேண்டியிருந்ததால் சடலம் யாழ் போதனா வைத்தியசாலைக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. குறித்த சடலத்தின் உடலில் அடிகாயங்கள் காணப்படுவதாகவும் இது போலீசாரின் தாக்குதலால் ஏற்பட்டிருக்கலாம் என்றும் இதனாலேயே குறித்த நபர் உயிரிழந்திருக்கலாம் எனவும் அப்பகுதி மக்கள் தெரிவிக்கின்றனர். இலங்கை ராணுவ முகாமில் இருந்து காணாமல் போயிருந்த 73 T56 ரக துப்பாக்கிகள் பாதாள உலக குழுக்களிடம் சிக்கியுள்ளதாக ஜனாதிபதி anurakumara dissanayake தெரிவித்துள்ளார். மேலும் இச்செய்தி தேசிய பாதுகாப்பிற்கு ஒரு கடுமையான அச்சுறுத்தலாக உள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்நிலையில் காணாமல் போன ஆயுதங்களில் 38 ஆயுதங்களை அதிகாரிகள் வெற்றிகரமாக மீட்டுள்ளதுடன் மீதமுள்ளவை இதுவரை கண்டுபிடிக்கப்படவில்லை என்றும் அவர் தெரிவித்துள்ளார். அது மாத்திரமன்றி இச்சம்பவத்துடன் தொடர்புடையவர்கள் என 13 ராணுவ வீரர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக ஜனாதிபதி குறிப்பிட்டுள்ளார். மேலும் தேசிய பாதுகாப்பு கருதி மீதமுள்ள ஆயுதங்களை மீட்கும் நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். கதிர்காமத்தில் மெனிக் நதியை ஒட்டியுள்ள அரசாங்க நிலத்தில் சட்டவிரோதமாக 12 அறைகள் கொண்ட கட்டிடத்தை கட்டிய நிலையில் ஜி ராஜபக்சவின் பேரில் பெறப்பட்ட மின்சார கட்டணம் குறித்து தனக்கு எதுவும் தெரியாது என்றும் அந்த கட்டடத்திற்கும் தனக்கும் எந்த தொடர்பும் இல்லை என்றும் முன்னாள் ஜனாதிபதி கோட்டபாய ராஜபக்ஷ குற்றப்புலனாய்வு துறையிடம் தெரிவித்துள்ளார். அரசாங்கத்தால் பாதுகாக்கப்பட்ட நிலத்தில் சட்டவிரோதமாக கட்டப்பட்ட இந்த கட்டடம் குறித்து குற்றப்புலனாய்வு துறையினர் நடத்தி வரும் விசாரணை தொடர்பாக குற்றப்புலனாய்வு துறை கடந்த 17ஆம் திகதி கோட்டபாய ராஜபக்ஷவிடம் விசாரணை நடத்தியது. முன்னாள் ஜனாதிபதி கோட்டபாய ராஜபக்ஷ குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு அழைக்கப்பட்டு சுமார் 2.5 மணி நேரம் விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டிருந்தார். இந்த கட்டுமான பணிகள் 2010ற்கு முன்பு மேற்கொள்ளப்பட்டன. குற்றப்புலனாய்வுத்துறை நடத்திய விசாரணைகளில் ராணுவத்தை சேர்ந்த ஒரு குழுவின் உழைப்பு பங்களிப்புடன் இந்த கட்டுமான பணிகள் மேற்கொள்ளப்பட்டிருப்பது தெரியவந்துள்ளது. இந்த கட்டடம் கட்டப்பட்டதிலிருந்து கடற்படையை சேர்ந்த ஒருவர் அதை கவனித்துக் கொண்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவின் மகன் யோஷித ராஜபக்ஷவை பாதுகாக்க கடற்படை வீரர் நிறுத்தப்பட்டதாக கூறப்படுகிறது. யாழில் உள்ள நகைக்கடைக்குள் நுழைந்து நூதனமான முறையில் பணத்தை அபகரித்த சம்பவத்தில் ராணுவ புலனாய்வு பிரிவை சேர்ந்த மேலும் இருவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். குறித்த விடயம் தொடர்பில் இதுவரை 6 பேர் கைது செய்யப்பட்டு விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. யாழ்ப்பாண மாவட்ட பிரதி பொலிஸ்மா அதிபர் காளிங்க ஜெயசிங்கவின் வழிகாட்டலுக்கமைய யாழ்ப்பாண குற்ற விசாரணை போலீஸ் பொறுப்பதிகாரி கலும் பண்டார தலைமையிலான குழுவினர் இந்த கைது நடவடிக்கையை முன்னெடுத்துள்ளனர். மேலும் பிரதான சூத்திரதாரி சுண்ணாகம் பகுதியில் நேற்று முன்தினம் 5 லட்சம் ரூபாய் பணத்துடன் கைது செய்யப்பட்டிருந்தார். சந்தேக நபரிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளை தொடர்ந்து குறித்த செயலுக்கு உடந்தையாக இருந்த வான்சாரதி உள்ளிட்ட மூவர் கண்டியில் கைது செய்யப்பட்டனர். அதனைத் தொடர்ந்து முன்னெடுக்கப்பட்ட விசாரணையில் ராணுவ புலனாய்வு பிரிவை சேர்ந்த இருவருக்கும் தொடர்பிருப்பது தெரியவந்த நிலையில் கொழும்பில் வைத்து இருவரும் கைது செய்யப்பட்டுள்ளனர். வாகன இறக்குமதிக்கான தடை எதிர்வரும் பிப்ரவரி 1ஆம் திகதி முதல் நீக்கப்படும் என்று ஜனாதிபதி anurakumara dissanayake நேற்று உறுதிப்படுத்தினார். தற்போது அரசாங்கத்திற்கு சொந்தமான சொகுசு வாகனங்களை ஏலம் விடுவது குறித்து பேசும்போது ஜனாதிபதி இவ்வாறு கூறினார். இறக்குமதி கட்டுப்பாடுகள் நீக்கப்பட்டதை அடுத்து ஆரம்ப கட்டத்தில் வாகன விலைகள் ஏற்ற இறக்கங்களை சந்திக்க வாய்ப்புள்ளது என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். விலைகள் சீரானவுடன் அரச பொது செலவீனங்களை ஒழுங்குபடுத்துவதற்கும் அதிகப்படியானவற்றை குறைப்பதற்கும் தொடர்ச்சியான நடவடிக்கைகளின் ஒரு பகுதியாக தற்போது அரச வாகன பிரிவில் உள்ள சொகுசு வாகனங்களை ஏலம் விட அரசாங்கம் திட்டமிட்டுள்ளதாகவும் ஜனாதிபதி தெரிவித்தார்.